10வது வகுப்பு மாணவர்கள், அதாவது SLC மாணவர்களுக்காக அனைத்து பாடங்களும் இந்த பிரெயின் பூஸ்டர் என்ற சேனலில் நன்றாக நடத்தப்படும். மாணவர்கள் இதை படித்து பயன்பெற அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இந்த சேனலை அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் என்ற பட்டனை கிளிக் பண்ணும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இன்று நாம் கணிதம் SLC maths பற்றி பார்க்கிறோம். முதல் சாப்டர்ல உறவுகளும் சார்புகளும். இதில் ஒவ்வொரு பயிற்சியாக உங்களுக்கு நடத்தப்படும். நீங்கள் எந்த சந்தேகம் இருந்தாலும் இதை எங்களுக்கு கமெண்ட் பாக்ஸை தெரிவித்தால் அதை உங்களுக்கு உடனடியாக நாங்கள் தீர்வு செய்வோம். பயிற்சி 1, Number 1, A cross B, A cross A, B cross A Khan. Number 1, A equal to 2 -2 3, B equal to 1 -4. இந்த ஒவ்வொரு சமாக நாம் பார்ப்போம். முதல் சமில் A cross B, A cross B என்பதை நாம் 2, -2 3 கிராஸ் B என்று எழுத வேண்டும். எழுதிவிட்டு கார்ட்டீசியன் பெருக்கல் விதிப்படி நாம் எழுத வேண்டும் ஒவ்வொன்றாக. ஃபர்ஸ்ட் பிராக்கெட் 2, 1, 2, -4. அடுத்தது -2, 1, -2, -4. அடுத்தது 3, 1, 3, -4 என்று நாம் எழுத வேண்டும். இவ்வாறு எழுதவிட்டால் முதல் இதுக்கு விடை இதுதான். 2, 1, 2, 4, 2, 1, -2, -4, 3, 1, 3, -4. இதை நாம் அந்த பிராக்கெட்டில் முடிக்க வேண்டும். இதுதான் முதல் சம்முக்கு விடை என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இரண்டாவது A cross A, A cross A, A ரெண்டு தடவை எடுத்துக்கொள்ள வேண்டும். ரெண்டு தடவை எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏ 2 -2 3. இன்னொரு முறை இதை எழுதிக்கொள்ள வேண்டும். கிராஸ் 2 -2 3. இதை நாம் கார்ட்டீசியன் பெருக்கல் படி எழுத வேண்டும். 2, 2 2, -2 2, 3, -2, 2 -2, -2 -2, 3. அதன் பிறகு 3, 2 3, -2 3, 3. இதுதான் இருக்கிற விடை என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். A cross A, A cross B over, A cross A over. அடுத்தது ஏ, நமக்கு தேவையானது B cross A, B and A. B மதிப்பு 1, -4, ஏ மதிப்பு 2, -2, 3. இப்போ நாம் கண்டுபிடிக்க வேண்டியது பி கிராஸ் ஏ. முதலாவது பி எழுதிக் கொள்ளுங்கள். 1, -4 இன்ட்டு, அதாவது கிராஸ் 2 -2, 3. இப்போ பி கிராஸ் ஏ என்பது 1, 2, 1, -2, 1, 3, -4, 2, -4, -2, -4, 3. இது பி கிராஸுக்கான விடை என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்தது ரெண்டாவது சம்மை பார்ப்போம். ரெண்டாவது sum A is equal to B is equal to PQ. A is equal to B is equal to PQ. A cross B. A cross B. A யும் B யும் same. P Q into P comma Q. Answer P Q P P P Q Q P Q comma Q. இது answer. A cross B. A cross A இதுவும் சேம் ஆன்சர் தான் வரும். உங்களுக்கு தெரியும், ஏயும் பியும் சேம்னால இதே ஆன்சர் தான் இதுக்கு வரும். பி கிராஸ் ஏ இதுவும் இதே ஆன்சர் தான் வரும். இதை இன்னொரு தடவை எழுதிவிட்டால் அதே ஆன்சர் தான் வரும். இது இதே ஆன்சர் தான், இது இதே ஆன்சர் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்தது மூன்றாவது சம். மூன்றாவது sum A is equal to M comma N, B is equal to வெற்று கணம். A cross B equal to A M N, B வெற்று கணம். Therefore A cross B answer வெற்று கணம். அதே மாதிரி தான் A cross Aயும் வெற்று கணம்.
ஏன் ஒரு வெற்றுக்கணம் வந்துவிட்டால் விடையும் வெற்றுக்கணம் தான் வரும். பி கிராஸ் ஏயும் வெற்றுக்கணம் என்பதை அன்புடன் தெரிவித்துக் கொள்கிறேன். முதல் சம் ஓவர். ரெண்டாவது சம் 2 A is equal to 1 2 3, B is equal to X such that X என்பது 10 விட சிறிய பகா எண்கள். 10 விட சிறிய பகா எண்கள். இது உங்களுக்கு தெளிவாக தெரிய வேண்டும். இதுல நீங்க என்ன கண்டுபிடிக்கணும்னா A cross B, B cross A. A என்பது உங்களுக்கு ஏற்கனவே தெரியும் 1 2 3. A என்பது 1 2 3. A cross B பார்ப்போம். A என்பது 1 2 3, 1 2 3 கிராஸ் B என்பது 10 விட சிறிய பகா எண்கள். பகா எண்கள்னா பிரைம் நம்பர் என்பார்கள். அது எந்த நம்பரை கொண்டும் எண்களை கொண்டும் வகுக்க முடியாத எண்கள் தான் பகா எண்கள். உதாரணமாக 2 3 5 7 இதெல்லாம் பகா எண்கள் என்பார்கள். 10 விட சிறிய பகா எண்கள். இப்போ 1 வந்து ரெண்டுலையும் வராது. ரெண்டாவது வந்து 2 4 வந்து பகு எண், ரெண்டால வகுக்க முடியும். 6 வந்து ரெண்டாலையும் மூன்றாலையும் வகுக்க முடியும். 9 மூன்றால வகுக்க முடியும். 2 3 5 7 வகுக்க முடியாது. அதை நீ எப்படி எழுதலாம் என்றால் 1, 2, 1, 3, 1, 5, 1, 7. அடுத்தது 2, 2, 2, 3, 2, 5, 2, 7. அடுத்தது 3, 2, 3, 3, 3, 5, 3, 7. இது ஏ கிராஸ் பிக்கு ஆன்சர். பி கிராஸ் ஏ என்பது நேர் மாற்றி எழுத வேண்டும். கூறுகிறேன் பாருங்கள். பி கிராஸ் ஏ முதல் பகா எண்களை எழுத வேண்டும். 10 விட சிறிய பகா எண்கள் 2, 3, 5, 7. ஏ 1, 2, 3. ஆன்சர் 2, 1, 2, 2, 2, 3. அடுத்தது 3, 1, 3, 2, 3, 3. அடுத்து 7, 1, 7, 2, 7, 3. இதை தான் நாம் கார்ட்டீசியன் பெருக்கல் என்று கூறுகிறோம். என்பது இதுதான் இதற்கான விடை என்பதை அன்புடன் தெரிவித்துக் கொள்கிறேன். இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். அடுத்த வகுப்பில் மீண்டும் மீதியுள்ள கணக்குகளை பார்ப்போம். சாரி, 5 விடுபட்டு விட்டது, அதையும் எழுதி விடுகிறேன். 5, 1, 5, 2, 5, 3. இதுதான் இதற்குரிய விடை. தொடர்ந்து மூன்றாவது சமாவை பார்ப்போம். மூன்றாவது சமாவை பார்ப்போம். B cross A equal to -2, 3, -2, 4, 0, 3, 0, 4, 3, 3, 3, 4 எனில் ஏ மற்றும் பியை காண். ஏற்கனவே படித்த மாதிரி ஏ என்பது முதல் இருக்கக்கூடிய இரண்டாவது இருக்கக்கூடிய எண்கள் 3, 4, அவ்வளோதான். பியை காண். பி என்பது முதலாவது இருக்கக்கூடிய எண்கள், முதலாவது இருக்க எண்கள் தான் பி. -2 0. இது இதுக்குடைய விடை. ஏ கிராஸ் ஏ மற்றும் பியின் விடை இதுதான் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்த சம், நான்காவது சம். A is equal to 5 6, B is equal to 4 5 6, E is equal to C is equal to 5 6 7. கேட்கப்பட்ட விடை A cross B is equal to B cross A, B cross B வெட்டு C cross C என காட்டு. ஃபர்ஸ்ட் A cross B ஐ கண்டுபிடிப்போம். A 5 6, B 4 5 6. விடை 5 4 5 5 5 6. தென் 6 4 6 5 6 4 6 5 6 6 என்பது விடை. இது சமன்பாடு 1 என்க. சமன்பாடு 2 கண்டுபிடிப்பதற்காக B cross B, B cross B, B என்பது 4 5 6 கிராஸ் 4 5 6. Answer 4 4 4 5 4 6 5 4 5 5 5 6 6 4 6 5 6 6. அடுத்து வந்து நம்ம என்ன கண்டுபிடிக்கணும்? C cross C. C என்பது 5 6 7, 5 6 7. இதே 5 6 7 இன்னொரு முறை எழுத வேண்டும். 5 6 7 எழுதும்போது 5 5 5 6 5 7, தென் 6 5 6 6 6 7, இப்போ 7 5 7 6 7 7. கடைசி ஸ்டெப் என்னவென்றால் B cross B intersect C cross intersect C cross C. இது என்ன என்றால் ரெண்டு சமன்பாடுகளையும் பொதுவானதை எழுத வேண்டும். அதாவது இந்த சமன்பாடு வரும் 5 4 5 5 5 6 6 4 6 5 6 6. இது சமன்பாடு 2. சமன்பாடு 1 2 சமம் ஆகையால் இந்த சமன்பாடு A cross B equal to B cross B intersect C cross C சரி என நிரூபிக்கப்பட்டது. மாணவர்களை புரிந்து விட்டதா? இது மிக எளிமையான சம். இது ஆகஸ்ட் 2002 கேட்கப்பட்ட வினா. ஆகஸ்ட் 2002 22வில் கேட்கப்பட்டவனா நன்றாக படித்துக் கொள்ளுங்கள். கடைசியாக ஒரே ஒரு சம் இருக்கிறது, அதை மட்டும் பார்த்துவிட்டு முடிப்போம். ஐந்தாவது sum. A is equal to 1 2 3, B is equal to 2 3 5, C is equal to 3 4 மற்றும் D is equal to 1 3 5. இதை கொண்டு A வெட்டு C cross B வெட்டு D equal to A cross B வெட்டு A cross D. நிரூபி. நிரூபி. இதுக்கு முதல் லெஃப்ட் ஹேண்ட் சைடு A வெட்டு B. வெட்டு என்றால் ஏக்கும் பிக்கும் பொதுவானதை எழுத வேண்டும். பொதுவான என்ன இருக்கு? 2 3. B வெட்டு C. வெட்டு என்றால் பொதுவான, பிக்கும் சிக்கும் பொதுவான எண்கள் 3. இனி A வெட்டு B, A வெட்டு C cross B வெட்டு D. A வெட்டு B 2 3 cross B வெட்டு C. Sorry, இங்கு ஒரு சின்ன தவறு நடந்து விட்டது. B வெட்டு D, B வெட்டு D. பிக்கும் டிக்கும் பொதுவானது, பிக்கும் டிக்கும் பொதுவானது 3.
3, 5, 2 3 2 5 3 3 3 5. இது முதல் சமன்பாடு எனக்கு. ரெண்டாவது சமன்பாடு A cross B, A cross B, A 1 2 3 cross B 2 3 5, A cross B 1 2 1 3 1 5 2 2 2 3 2 5 3 2 3 3 3 5. அடுத்து B வெட்டு, அடுத்து A cross B, A 1 2 3 1 2 3, A 1 2 3 cross D 1 3 5 1 1 1 3 1 5 2 3 2 5, sorry 2 1 2 3 2 5 3 1 3 3 3 5. இந்த ரெண்டுலையும் பொதுவானதை எடுக்க வேண்டும். அதாவது ஏ கிராஸ் பி வெட்டு ஏ கிராஸ் டி பொதுவான எடுக்கும் பொழுது இதே ஆன்சர் தான் வரும். 2 3 2 5 3 3 3 5.
இந்த ரெண்டுலையும் பொதுவான எழுதும்போது இதுவாக வரும். ரெண்டாவது சமன்பாடு, ஒன்றாவது சமன்பாடு ஈக்குவல் டு ரெண்டாவது சமன்பாடு. Therefore A வெட்டு B, sorry, A வெட்டு C cross B வெட்டு D equal to A cross B வெட்டு C cross D நிரூபிக்கப்பட்டது. இத்துடன் இந்த வகுப்புகள் முடிந்துவிட்டது. இதை தொடர்ந்து அடுத்த ரெண்டாவது லெசனில் உறவுகளும் சார்புகளும் தொடரும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். TNPSC அரசு தேர்வு எழுதக்கூடிய மாணவர்களுக்கு இன்று முதல் வகுப்புகள் நடத்தப்படுகிறது. மாணவர்கள்.